தமிழ் சினிமாவில் நிறைய குழந்தை நட்சத்திரங்கள் அறிமுகமாகி இருக்காங்க. அப்படி குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி நாளடைவில் கவர்ச்சியான நடிகைகளா மாறினவங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். நயன்தாரா, மீனா, ஸ்ருதிஹாசன், ஹன்ஷிகா, டாப்ஸி, மோனிகா, அனுஷ்கா, ஸ்ரேயா சர்மா, த்ரிஷா, தமன்னா, அமலா பால், காஜல் அகர்வால், சமந்தா, ஸ்ரீதிவ்யா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.